ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. பெண் தெய்வங்கள் அனைத்துமே சக்தி மிக்க தெய்வங்கள் தான். அதில் குறிப்பிடத்தக்க தெய்வமாக மகா சக்தியாக போற்றப்படுகிறாள் இந்த வாராகி தேவி. வழக்கு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் தொல்லைகளில் அவதிப்படுபவர்கள், குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெற, பில்லி சூனியம் ஏவல் தோஷம் என நீங்க இந்த வாராகியை நம்பினால் வழிபட்டால் சர்வ நிச்சயமாக அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த வாராகி தாயை நம்பினால் கேள், நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும் தங்கமே. நீ எதிர்பார்த்த உனக்கு ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தியை உன் வாராகி தாய் உனக்காக தருவதை அன்போடு பெற்றுக்கொள். நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய். நீ கடந்து வந்த பாதையில் துயரங்கள் தானே இருந்தது. போதும், என் பிள்ளை பட்ட துன்பம் அனைத்தும் போதும். உனது வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிறேன். உனக்கான பொக்கிஷம் உன்னை வந்தடையப் போகிறது. அதனால் பார், உன் மனம் குளிரப் போகிறது. இனி உனக்கு நடப்பது நல்லதாக இருக்கப் போகிறது. சிக்கல்களை எல்லாம் என் பிள்ளையான நீ கடந்து விட்டாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகிவிட்டது. அழாதேம்மா, நீ அழுதால் உன் வாராகி தாயின் மனம் வலிக்குது. தோல்விகள் அடிபட்டால் உடனே எழுந்து விடு. பக்தியோடு எப்போதும் உன் வேலையை கவனத்தோடு செய்து வா. அவசரப்படாமல் பொறுமையாக மட்டும் இரு. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாற வைப்பேன் நான். நீ என் பார்வையில் இருக்கும் என் செல்ல பிள்ளை. நீ எண்ணிய காரியங்கள் நிறைவேறப் போகுது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் விஷயம் நடக்கப் போகுது. உன் கனவுகள் நனவாகப் போகுது. இது உன் வாராகி தாயின் உனக்காக கூறும் உண்மையான வார்த்தைகள். கண்மணியே, நல்லவர்களை தேடாதே. பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீ எடுக்கும் முயற்சிதான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். நீ முன்னேறும் நேரம் பார்த்து முட்களை பாதையில் வீச பலர் இருப்பார்கள். பலர் வந்து கொண்டே இருப்பார்கள். அதை கண்டு மிரளாது. உன்னுடைய பாதையை தொடர்ந்தால், உன்னுடைய பயணத்தை தொடர்ந்தால் உன் லட்சியத்தை நீ நிச்சயமாக அடைந்து விடலாம். ஒவ்வொரு பிரச்சனையும் ரெட் சிக்னல் போலத்தான். சிறிது நேரம் காத்திருந்து அது பச்சை நிறமாக மாறிய பிறகு செல்வதைப் போல்தானே வாழ்க்கை. வாழ்க்கை பிரச்சனைகள் மட்டுமே கொடுப்பதில்லை, பிரச்சனைகளை கடந்து செல்லும் வழியையும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. கவனத்தோடு மட்டும் கையாண்டு விடு. வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறது என்று வேறொன்றதை தேடாதே, அது வேதனையாகத்தான் இருக்கும். நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதில்லையே. அதனால் தான் கூறுகிறேன், நல்லவர்களை எங்கேயும் தேடாதே.
மாறாக நீ நல்லவராக இரு. சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிதாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏமாற்றத்தில் மூழ்கி தவிக்க வேண்டாம். அந்தந்த நேரத்தில் சிறு சிறு சந்தோஷங்களை அனுபவித்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ. அன்பு ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டு பின் பிரமிக்கப்பட்டு கடைசியில் மனச்சாட்சியின்றி புறக்கணிக்கப்படுகிறது. அன்பினோட அருமையும் தனிமையோட கொடுமையும் எப்போது தெரியுமா? இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணையில்லாத போதுதான் தெரியும். உன்கிட்ட சொன்னா நீ சந்தோஷப்படுவாய் என்று பகிரப்படும் மகிழ்ச்சியிலும், உன்கிட்ட சொன்னா நீ சரியாகிடும் என்று பகிரப்படும் துயரங்களிலும் நிறைந்திருக்கிறது வழிந்தோடும் அன்பு. அன்பை பரிமாற இரத்த பந்தம் தேவையில்லை தங்கமே. நல்ல எண்ணம் இருந்தால் உனக்கு கிடைப்பதெல்லாம் உனக்கான உறவுகள் தான். நீ உன்னை விட வசதி குறைந்தவர்களை கேவலமாக பார்த்தால் உன்னை விட வசதியானவர்கள் உன்னை கேவலமாகத்தான் பார்ப்பார்கள் என்று நான் அடிக்கடி சொல்கிறேன். இந்த வாராகித்தாய் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? வாழ்க்கை ஒரு வட்டம். முயற்சியும் பயிற்சியும் செய்பவருக்குத்தான் அது வரலாறாக இருக்கும். பெருமை என்பது உன்னை விட திறமைசாலிக்கு நீ கைத்தட்டுவதில் அல்ல, அவனையும் உனக்காக கை தட்ட வைப்பதுதான். தயக்கம் என்ற ஒன்று உன்னிடம் இருக்கும் வரை தடைகளை உன்னால் உடைக்க முடியவே முடியாது தங்கமே. கண்மணியே, நான் ஒன்று சொல்லட்டுமா? சிலரிடம் கெட்டவன் என்பதை பெயர் எடுத்து விடாதே. நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறையவே நடிக்க வேண்டியிருக்கும். மரியாதை புரிய வைக்கக்கூடாது. உணர்வுகள் ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளக்கூடாது. அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனை தான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். அமைதியாக இரு. ஏன்னா பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம் தானே. நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உனக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உன் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதுதான் மிகச்சிறந்த பதிலடி. உண்மைதானே? நீ ஒருவரை அதிகம் நேசிக்கிறாய் என்பதற்காக அவரிடம் உன்னை பற்றிய அனைத்து ரகசியத்தையும் சொல்லிவிடாதே. உனக்கு இதை எத்தனை தடவை நானும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இறுதி வரை யாரும் உன்னுடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஏன் உனக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். உன் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீயும் தாங்க மாட்டாய். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பு அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாத நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்துக்கோ. நான் எதையெல்லாம் கவனமாக இருந்துக்கிடணும்னு சொல்றையோ அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி அதை நினைவில் வச்சு உன்னை மாற்றிக்கோ. இந்த உலகில் சிலருக்கு நீ முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கோ. உன் வாழ்வு சரியாகும். உன் வாழ்க்கை நிச்சயமாக சரியாகும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதானே இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்த போது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாகத்தான் தெரியும். ஒரே நேரத்திலே பொய்யென தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாகத்தான் தெரியும். சிலரிடம் உண்மை பேசி நோகடிப்பதை விட மௌனமாக நகர்வதுதானே சிறந்தது. அடுத்தவர் விரும்பியபடிதான் வாழணும்னா பொய் தான் பேசணும். அடுத்தவரின் விருப்பத்திற்கே நடக்கணும்னா நடிக்கத்தான் வேணும். மனம் திறந்து பேசு. மனதில் பட்டதெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். அது பிரிவு உன்னை வருத்தம். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும். நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளரக்கூடாது. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியின் கைப்பிடி வேறொரு மரத்தில் தானே செய்யப்பட்டிருக்கும். யோசித்துப்பார். பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகள் உன் ஆழ் மனதில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உண்மைதானே? ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக்கொண்டிருக்கிறாய் உன்னை நீயே. வாழ்க்கையில் எது உன்னிடம் வந்தாலும் அது உனக்கானதாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள். எது உன்னை விட்டு போனாலும் அது உனக்கு எதிரானதாக இருந்தால் அதை விட்டுவிட்டு மறந்து விடு. நிம்மதி நிச்சயமாக நிலைக்கும் தங்கமே. இந்த வாராகி தாயின் துணையும் நல்ல எண்ணங்களும் உனக்கு இருக்கும் வரை யாராலும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. தங்கமே, பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முட்கள் மட்டும்தான் தன் காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்யும். எவர் உனக்கு தேவைப்பட மாட்டார் என தெரிந்தும் அவரோடு தொடர்பில் இருக்கிறார்களே, அங்குதான் உண்மையான அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கு. எல்லோரிடமும் உன் வேதனையை கூறவே கூறாதே தங்கமே. இந்த வாராகி தாய் சொல்வதை கேட்டுவிடு. நிச்சயமாக சற்று நேரத்தில் நீ பூரிப்படைவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.